ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களான திரிகடுகம் ஏலாதி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு part seven video. இதுக்கு முன்னாடி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பற்றி ஆறு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். திரிகடுகம், இதோட ஆசிரியர் நல்லாதனார். இவரோட ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க திருத்து அப்படிங்கிறது தான் இவரோட ஊர். இந்த கொஷினை ஏற்கனவே T N P S C கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, திருத்துங்கிற ஊரில் பிறந்த புலவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த நல்லாதனார் இருக்கார் இல்லையா, அவரோட இயற்பெயர் என்னன்னா ஆதன் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர். இந்த நல் அப்படிங்கிறது வந்துட்டு அவருக்கு சிற சிறப்பு பெயராக வழங்கப்பட்டது, அவரோட சிறப்பிக்கிறதுக்காக வழங்கப்பட்ட பெயர். இந்த ப நூலில் வந்துட்டு நூறு பாடல்கள் இருக்கு. இது வெண்பா வகையை சார்ந்த நூல். இந்த திரிகடுகம்ல திரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூன்று அப்படின்னு பொருள். கடுகம் அப்படின்னா காரம் அப்படின்னு அர்த்தம். இதுல திரிகடுகத்துல மூன்று அறக்கருத்துக்கள், ஒவ்வொரு பாடல்கள்லையுமே நான்கு வரிகள் இருக்கும், மூன்று அறக்கருத்துக்கள் சொல்லப்படுது. இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் மூணும் சேர்ந்த மருந்து வந்துட்டு திரிகடுகம்னு சொல்லப்படுது. அந்த மருந்து எப்படி உடல் நோயை வந்து நீக்குமோ அதே மாதிரி இந்த ஆஹ் திரிகடுகம் பாடல்ல இருக்கிற மூன்று அறக்கருத்துக்கள் வந்துட்டு மனிதனோட மனக்குழப்பத்தை நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திரிகடுகம் திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்துக்கள் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை போ அறியாமை நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் திகழச் செய்யும். அடுத்து செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்லாதனார் பற்றி பாயிரத்துல சிறப்பிச்சு நல்லாதனார் பற்றி பாயிரத்துல சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இவர் போர் வீரரா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லாதனார் வந்துட்டு போர் வீரரா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பழைய புக்கில் இருக்கிற பாடல் ஒன்று பார்க்கலாம். உன் பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூய உயம் என்பார் தொழில். இதுல இந்த பா எப்போதுமே திரிகடுகம் பாடல்ல இந்த முதல் மூன்று வரிகளிலேயே இந்த முதல் மூன்று வரிகளிலேயே வந்துட்டு என்ன என்ன கருத்தை சொல்ல வராங்களோ அதை சொல்லி முடிச்சிருவாங்க. இந்த கடைசி வரியில வந்துட்டு அது அது வந்து அதை அது வந்து எந்த விதமா ஆஹ் கடைசி வரியில அது எந்த விதமா ப பலனளிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதே அதே மாதிரி இந்த பாடல்ல இந்த மூன்றாவது வரியில இருக்க இந்த மூன்றாவது வரியில இருக்க கடைசி சீர் இருக்கு இல்லையா, இந்த கடைசி சீர் வந்து இம்மூன்றும் அல்லது இம்மூன்றும் அல்லது இவை மூன்றும் இல்லை இம்மூவர் அந்த மாதிரி முடியும். அப்படி அப்படி வரதை வச்சே நம்ம வந்துட்டு இது திரிகடுகம் பாடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இம்மூன்றும் இல்லை இவை மூன்றும் இம்மூவர் அப்படின்னு வந்து முடியும். இப்போ இந்த பாடல் இந்த இந்த பாடலில் இருக்க சில வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். பால் பற்றி, ஏன்னா எக்ஸாமில் அப்படி தான் கேட்குறாங்க. ரெண்டு வரி கொடுத்துட்டு அதில் அதில் ஒரு வார்த்தையை எடுத்து அதற்கான பொருள் தான் கேட்குறாங்க. பால் பற்றி அப்படின்னா என்ன பொருள்னா ஒரு பக்க சார்பு.
ஒரு பக்க சார்பு, அதுதான் பால் பற்றிங்கிறதுக்கான பொருள். அடுத்து தூய உயம். தூய உயம்னா தூய்மை உடையோர்னு அர்த்தம். சாயினும் அப்படின்னா அழியினும். பால் பற்றினா ஒரு பக்க சார்பு, சாயினும்னா அழியினும், தூய உயம் அப்படின்னா தூய்மை உடையோர்னு அர்த்தம். அடுத்த பாடல் பார்க்கலாம். முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கமும் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூன்றின் கண் தூவிய வித்து. இதுல நிறை ஒழுக்கம், நிறை ஒழுக்கம்னா என்ன அர்த்தம்னா மேலான ஒழுக்கம். தேற்றாதான் அப்படின்னா என்ன பொருள்னா கடைபிடிக்காதவன். வனப்பு அப்படின்னா அழகு, தூறுனா புதர், தூற்றின்னு ஒரு இதில் இதில் தூறுனா புதர், வித்து அப்படின்னா விதை. இதில் நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தோற்றாதான் அப்படின்னா என்ன பொருள்னா கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூறுனா புதர், வித்துனா விதை. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு ஏலாதி பற்றி பார்க்கலாம். ஏலாதி ஏலாதி இதோட ஆசிரியர் வந்துட்டு கனி மேதாவியார். இது சமண சமயத்தை சார்ந்த நூல். இவரோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இந்த நூலில் எண்பது பாடல்கள் இருக்குது. பழைய புக்கில் பார்த்தா எண்பத்தி ஓரு பாடல்கள்னு கொடுத்துருப்பாங்க. கடவுள் வாழ்த்தை சேர்த்து சொல்லியிருப்பாங்க. இதை ரெண்டையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புது புக்கில் எண்பது பாடல்கள்னு கொடுத்துருக்காங்க. இது வெண்பா வகையை சார்ந்த நூல். இந்த ஏலாதியில் ஆறு அறக்கருத்துக்கள், ஒவ்வொரு பாடல்கள்லையுமே ஆறு அறக்கருத்துக்கள் சொல்லப்படுது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றினால் ஆன மருந்து பொருளுக்கு ஏலாதி என்பது பொருள். இந்த மருந்து பொருட்களை ஆர்டர் மாடாமல் பார்த்துக்கங்க. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. உங்களுக்கு இதை பொருந்தாததை கொடுத்து கூட கேட்கலாம், இல்லை ஆர்டர் வைஸ் எழுத சொல்லி கூட மாற்றி மாற்றி ஆப்ஷனில் கொடுத்து கேட்கலாம். இதை நல்லா பார்த்துக்கங்க. இந்த நூலை வந்துட்டு தமிழருக்கு அருமருந்து போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த எப்படி இந்த இந்த எல்லாம் சேர்ந்த மருந்து பொருளான இந்த ஏலாதி வந்து உடற்பிணியை போக்குதோ, உடல் நோயை போக்குதோ, அதே மாதிரி இந்த இந்த ஏலாதி நூலில் இருக்க பாடல்களில் சொல்லப்படுற அற கருத்துக்கள் வந்துட்டு மக்களோட அறியாமையை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கிறவங்களோட அறியாமையை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழருக்கு அருமருந்து போன்ற நூல். இதில் இதில் வந்துட்டு சமண சமயத்திற்குரிய கொல்லாமை முதலான கொல்லாமை தான் வந்துட்டு சமண சமயத்திற்குரிய அடிப்படையான வந்துட்டு முக்கியமான கருத்து. அதை சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அற கருத்துக்களை வந்துட்டு ஏலாதியில வலியுறுத்துறாங்க. இதுக்கான ஒரு பாடல் பார்க்கலாம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கண்டு நுணங்கிய நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாம் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து.
இது பெரும்பாலும் இந்த ஏலாதியை என்ன சொல்லுவாங்க, ஏலாதி பாடலை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது படிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் நான்கு வரிகள் தான் இருக்கு இல்லையா? இந்த நான்கு வரிகளுக்குள்ளே இந்த ஆறு அறக்கருத்துக்களை சொல்ல சொ சொல்லப்படுறதுனால இந்த வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கடினமாக கொடு கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அது சுருக்கமாக சொல்லணும் இல்லையா, அது படிக்க கொஞ்சம் கடினமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வணங்கி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பணிவு, நுணங்கி நூல்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கினா ஆராய்ந்து. ஓகே, இதுதான் வந்துட்டு ஏலாதி திரிகடுகம்ல இருக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. இந்த ஏலாதி எழுதின கனிமேதாவியார் இருக்கார் இல்லையா, இவர் மட்டும்தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ரெண்டு நூல்கள் எழுதியிருப்பார். ஒன்று ஏலாதி, இன்னொன்று வந்துட்டு திணைமாலை நூற்றி ஐம்பது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சிறுபஞ்ச மூலம் பற்றி பார்க்கலாம். Thank you.